Friends, welcome to Roni's Tales. ரொம்ப டேஸ்ட்டான ரொம்ப ஹெல்த்தியான ஒரு luddu தான். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதை செஞ்சு பார்த்துட்டு இதுவரை செய்யலையேன்னு நினைப்பீங்க. இங்கே பாருங்கள், பச்சை பயிறு எடுத்திருக்கேன். கொள்ளு, பச்சை பயிரும் கொள்ளும் ரெண்டும்லேயும் செய்கிற luddu தான். கொள்ளு உங்களுக்கு நல்லாவே தெரியும், அதில் ரொம்ப எனர்ஜி கொடுக்கக்கூடியது, ரொம்ப சத்துள்ளது. இந்த பச்சை பயிர்லேயும் ப்ரோட்டீன் இருக்குது. நம்ம ஆயிலோ எண்ணெய் நெய்யோ எதுவுமே இதில் சேர்க்கல. அதுக்கு பதிலாக நான் இன்னும் டேஸ்ட்டு கொடுக்க கொஞ்சம் ஆயிலியாக இருப்பதற்கு கொஞ்சம் தேங்காய் எடுத்து அதையும் வறுத்தேன். கொஞ்சம் எள் அதையும் வறுத்து எடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சமாக வேர்க்கடலை எல்லாம் போடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், கொஞ்சம் ஆயிலியாகவும் இருக்கும். உருட்டி வச்சு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதில் இருக்கக்கூடிய தோலெல்லாம் நீக்கிட்டு நம்ம மிக்சியில் பொடி பண்ணி எடுத்துக்கணும். நல்லா நைஸாக அரைக்கக்கூடாது, குறை குறையாக அரைச்சி எடுத்து நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். கோகனட்டையும் அப்படி தான் நம்ம நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் ஒன்றும் பாதியாக அரைச்சி அதையும் கொட்டி வைக்கணும். எள் நம்ம அப்படியே வறுத்து போடலாம். நான் கொஞ்சம் அதையும் ஒரு திருப்பு திருப்பி அப்படியே பண்ணியிருக்கேன். குறை குறையாக தான் இருக்குது. இப்படி இருந்தால் தான் எள் சவைக்கும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கடிக்கும்போது மாவு பிசையும் போதும் கொஞ்சம் ஆயிலியாக இருக்கும். தேங்காவும் எள்ளும் கடலையும் சேர்க்கும்போது. இந்த பயிரை வறுத்துட்டு நிறைய பேர் அப்படியே மாவாக்குறீங்க. அதில் நிறைய தோல் இருக்குது. அந்த தோல் கொஞ்சம் கடுப்பாக இருக்கும். அதை நம்ம வறுத்துட்டு ஒரு கல் வச்சு நறுக்கிறேன்னா அந்த தோலெல்லாம் போயிடும். அதை எடுத்துட்டு அதையும் இந்த புட்டுக்கு மாவு அரைப்பெல்லாம் அதே மாதிரி அதையும் மிக்சியில் அரைச்சி எடுத்து அதையும் ஒரு கொட்டி வைங்க. போதிய அளவு, அதே அளவுக்கு பச்சைப்பயிறு எவ்வளோ எடுத்தோமோ அதுக்கேற்றபடி இந்த கொள்ளு கொஞ்சம் அதிகமாக இருந்தால் கூட பரவாயில்ல, ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதையும் இதில் உள்ள தோல் நம்ம அப்படியே அரைச்சேன்னா தோல் கொஞ்சம் கடுப்பாக இருக்கும், அதில் பெரிய பெரிய தோலாக இருக்கும். அதையும் இந்த கல்லில் நம்ம நறுக்கி எடுக்கலாம். இல்லைன்னா மிக்சியில் நீங்கள் ஒரு திருப்பு திருப்புனீங்கன்னா தோல் தனியாக வந்துடும். இங்கே பாருங்கள், தோலை நம்ம புடச்சி நீக்கிட்டு இந்த பருப்பை எடுத்து நம்ம மிக்சியில் அரைச்சி அதையும் எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் செய்வதற்கு கொஞ்சம் நேரம் ஆகும். ஒரு தடவை செஞ்சு வச்சிங்கன்னா அந்த மாவு எத்தனை நாளும் இருக்கும். நம்ம அதில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து தேவைப்படும் போது நம்ம குழந்தைகளுக்கு உருண்டை பிடிச்சி கொடுக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதில் எள் மாவு இருக்குது, தேங்காய் இது இருக்குது, கடலை மாவு, பச்சை பயிறு, கொள்ளு எல்லாமே நீட்டாக நான் அரைச்சி வறுத்து அரைச்சி வச்சுருக்கேன். தேவைக்கு கொஞ்சம் புழுங்கல் அரிசியும் வறுத்து போடலாம். நான் அவல் கொஞ்சம் வறுத்து அதையும் மாவாக்கி அதில் கொட்டியிருக்கேன். எல்லாம் கலந்து நிறையவே வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் நம்ம கலரும்போது நிறைய இருக்குது. எல்லா மாவையும் கையினால் நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு நமக்கு தேவைக்கு நம்ம எடுத்துகிட்டு மீதியை டப்பாவில் போட்டு வைக்கலாம். தேங்காய் போடுறதுனால ரொம்ப நாள் வைக்காமல் ஒரு 10 நாளைக்குள்ளே நம்ம செய்யலாம். இது எல்லாமே செஞ்சாலும் காலி ஆகும். நான் நேற்றைக்கு கொஞ்சமாக எடுத்து செஞ்சேனா ஃப்ரெண்ட்ஸ், அது உடனே இன்றைக்கி சாப்பிட்றதுக்கே இல்லை, எல்லாருமே சாப்பிட்டு முடித்தாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. அதில் எள், வேர்க்கடலை, தேங்காய், இந்த கொள்ளு, பச்சை பயிறு, இந்த அவல் எல்லாமே சேர்ந்து செம்ம ஹெல்த்தியாக ஃபுட்டு, செம்ம டேஸ்ட்டாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நீங்கள் இதே மாதிரி செஞ்சதுலேயே எனக்கு இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, இதுவரை நான் செஞ்சு பார்க்கலையேன்னு நினைப்பீங்க. நான் உருட்டி வச்சது தான் உண்டு. குழந்தைங்க அப்போவுமே 2 3ன்னு சாப்பிட்டாங்க, நாங்களும் சாப்பிட்டோம். வெல்லம் ஊற்றுனேன்னே பார்க்கல, செம்ம டேஸ்ட்டாக இருந்து. இன்றைக்கி ஸ்நாக்ஸுக்கு நானும் ஸ்கூலுக்கு 2-3 எடுத்துகிட்டு போய் ஹெல்ப்பருக்கும் ஒன்று கொடுத்தேன். சொன்னால் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடித்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. God bless you.